புனர்பூசம், புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த வாரம் முழுவதுமே முருகப்பெருமான் வழிபாடு பண்ணுங்க. ஓகேங்களா? ஏன்னா புனர்பூசம் வந்து குரு பகவானுடைய நட்சத்திரம். அந்த குரு பகவானுக்கே குரு யார் அப்படின்னா முருகப்பெருமான் தான். அப்போ முருகப்பெருமான் வழிபாடு இந்த வாரம் முழுவதுமே எந்த நாளில் வேணாலும் போகலாம். அரளிப்பூ மாலை வாங்கி போடுங்க, இல்லைன்னா அரளிப்பூ சரம் வந்து வாங்கி வைங்க, இல்லைன்னா வந்து மல்லிகைப்பூ வந்து வாங்கிட்டு போங்க. வேல் வழிபாடும் பண்ணுங்க. சன்னதிக்கு முன்னாடி இருக்கக்கூடிய வேலையும் வந்து பார்த்து நீங்கள் மனதார வணங்கி கொள்ளுங்கள். சரிங்களா? 2 விளக்குகள் ஏற்றுங்க. அந்த முருகப்பெருமான் சன்னதியை 6 முறை சுற்றுவாங்க. மிக மிக சிறப்பு. ஓகேங்களா? மனசில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் தீரும், தொழிலில் வந்து முன்னேற்றங்கள் ஏற்படும், எடுத்துக்கிட்ட வேலையில் எல்லாத்துலேயுமே வந்து வெற்றி வாய்ப்புகள் உங்களை தேடிக்கொண்டு வரும். இந்த வாரத்தில் வந்து 10, 12, 14, 16 இந்த நாட்கள் வந்து மிக மிக சிறப்பான நாட்கள். பண வரவுகள் அள்ளி தரக்கூடிய நாட்களாக இந்த வாரம் அமைகின்றது. இந்த நாட்களில் வந்து எந்த முக்கியமான காரியம் இருந்தாலும் சரி தாங்க செஞ்சு பாருங்க. இந்த வாரம் உங்களுக்கு சக்சஸான வாரமாக மாறும். பூசம், பூச நட்சத்திரக்காரர்களுக்கு மனசுல இருக்கக்கூடிய குழப்பங்கள் தீரணும். தொழிலில் ஏதாவது ஒரு தடங்கல்கள் வந்துக்கிட்டே இருக்கு, அந்த தடங்கல்கள் எல்லாமே வந்து ஓடணும். ஏதாவது ஒரு வண்டி வாகனங்கள் வாங்கலாம்னு இருக்கேன், அதுலேயும் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வந்துக்கிட்டே இருக்குங்க. மனசு எப்பயுமே ஒரு நிம்மதி இல்லாமல் ஏதாவது குழப்பமாக இருந்துட்டு இருக்கு நீங்கள் நினச்சிங்கன்னா குரு பகவான் வழிபாடு பண்ணுங்கள். நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானுக்கு நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா மஞ்சள் வஸ்திரம் சாத்துங்க, கொண்டக்கடலை மாலை போடுங்க, 2 நெய் விளக்குகள் ஏற்றுங்க. அந்த குரு பகவான் இருக்கக்கூடிய அந்த நவகிரக சன்னதியை வந்து 9 முறை வந்து சுற்றுவாங்க. அதுக்கப்புறம் பாருங்கள், இந்த வாரத்தில் வந்து எந்த நாள் வேணாலும் போகலாம், இல்லை இந்த வாரம் முழுவதுமே கூட வந்து நீங்கள் குரு பகவான் வழிபாடு வச்சுக்கலாம். அப்படி வச்சுட்டிங்கன்னா மனதில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் தீரும், தொழிலில் வந்து முன்னேற்றங்கள் ஏற்படும், லாபங்கள் அதிகரிக்கும். இந்த வாரத்தில் 11, 13, 16 இந்த நாட்கள் பணவரவுகள் வரக்கூடிய நாட்கள், மிக மிக சிறப்பான நாட்கள். இந்த நாட்களில் முக்கியமான எந்த வேலை இருந்தாலும் செஞ்சு பாருங்கள். அந்த வேலையில் வந்து நீங்கள் வெற்றிகளை மட்டுமே பார்க்கலாம். இந்த நாட்களை யூஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா இந்த வாரம் உங்களுக்கு சக்சஸான வாரமாக மாறும். ஆயில்யம், ஆயில்ய நட்சத்திரக்காரர்கள் வந்து பெருமாள் வழிபாடு வச்சுக்கோங்க இந்த வாரத்தில். சரிங்களா? அப்படி வச்சுட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மனசுல இருக்கக்கூடிய கவலைகள் தீரும், மனதில் இருக்க தோன்றக்கூடிய குழப்பங்கள் தீரும். ஒரு விஷயம் ஒன்று பண்ணுறோன்னு வச்சுக்கோங்களேன், பிஸ்னஸ் சம்மந்தமான ஒரு விஷயம் ஒன்று பேசுறதுக்கு போகிறோம். அப்படி பேசுகிற போகிறப்ப நம்ம தெளிவாக அழகாக பேசினா தானேங்க நமக்கு வந்து புதிய வாய்ப்புகள் எல்லாமே வரும். ஒரு இன்டர்வியூ வந்து அட்டன் பண்ண போகிறீங்க, இன்டர்வியூவில் பார்த்தீங்கன்னா குழப்பமே இல்லாமல் தெளிவாக பேசணும். கரெக்டாக டக்கு டக்கு டக்குன்னு நம்ம வந்து நம்ம பதில்கள் எல்லாமே சொல்லணும். ஓகேங்களா? இதேமாரி பண்ணாதான் நம்ம நினைச்ச மாதிரி எல்லா காரியத்திலேருந்து வெற்றி வாய்ப்பு, எல்லா காரியத்திலையுமே வந்து வெற்றி வாய்ப்புகளை பார்க்கலாம். அப்போது இந்த வாரம் முழுவதுமே பெருமாள் வழிபாடு பண்ணுங்க, பெருமாள் கோவிலுக்கு போங்க, நெய் விளக்குகள் ஏற்றுங்க, துளசி மாலை போடுங்க, வெற்றி வாய்ப்புகள் உங்களை தேடிக்கொண்டு வரும். இந்த வாரத்தில் 10, 12, 14, 16 இந்த நாட்கள் வந்து பணவரவுகள் அள்ளி தரக்கூடிய நாட்களாக அமைகின்றது. பணவரவுகள் மட்டும் கிடையாதுங்க, லைஃப்பில் முக்கியமான எந்த வேலையாக இருந்தாலும் சரிதான், இந்த நாட்களை செஞ்சு பாருங்க. இந்த வாரம் உங்களுக்கு சக்சஸான வாரமாக மாறும்.